சாட்டியே சுத்தி சுத்தி முணுமுணுக்கும் மந்தரங்கள் ஏதரா நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ என்று ஆமாங்க நடுவர் அவர்களே.
எட்டாவதுல படிச்சது.
இந்த காசி வேலை சனத்தை எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கர சொல்றது உங்கள் விவசாயி மஞ்சுநாதனுங்க.
ஆஹா,
நல்லா இருக்க கைதட்டு கொடுக்க பார்க்கல. அல்ல குளிருக்கு கை நாமத்து போகும் போல் இருக்குது. நேத்தோட்டு பொம்பளை ஊற முறுக்கு சொட்டு கை ஊற நோவது உனக்கெல்லாம் கைதட்டணும் மாட்டான்னு கேட்கலாம். இருந்தாலும் நடுவர் அவர்களே, 30 வருஷம் இந்த நற்பணி மன்றம் நல்லா நடக்குதுன்னா அதுக்கு நம்ம பட்டிமன்ற குழுவில் ஒரு கைதட்டு கொடுக்க பார்க்கல. 30 வருஷம் புருஷன் பொண்டாட்டிக்கே சேர்ந்து ஒன்றா பொழைக்கிறது இல்லையா. ஆனால் 30 வருஷம் ஆரம்பிச்சு எங்க காலத்தில் ஆரம்பிச்சு உங்க காலத்துக்கு வந்திருக்குது பார்த்தீங்களா. அதுக்கே இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எங்க தோட்டத்திலிருந்து பொறிச்சுக்கிட்டு வந்த பருத்தி பூவை இளையநிலா நற்பணி மன்றத்தார் எல்லாத்தோட பாதத்தில் வச்சு கும்பிடுறது இந்த மஞ்சுநாதனுக்கு ஒரு சந்தோஷம்.
ஏயா இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூவை கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்குற பூ 1000 பூ இருக்குதாடா, வாசமே இல்லாத பூ பருத்தி பூவு. அதை ஆறு கொண்டாந்து ஓடுற காசு வேலையை மக்கள்னு சொன்னா தமிழ்நாடு முழுக்க ஃபேமஸா பேசுறாங்க. 30 வருஷம் இளைஞர்களா நற்பணி மன்றத்தை நடத்துறாங்க. உன்ற தாய்மாம ஊர் வேற காசு வேலையா இங்கெல்லாம் விட்டு போட்டு நாளைக்கு மூஞ்சியில் எப்படிடா முழிப்பு நீங்க கேட்கல நடுவர் அவர்களே. ஏன் தெரியுமா மற்ற பூவை காட்டிலையும் பருத்தி பூ கொண்டாந்து அந்த மண்ணுக்கு மக்களுக்கு போடுறோம்னு சொன்னேன்.
ஏன்
மற்ற பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இங்க வாழக்கூடிய எல்லா சனமும் அவியொழைப்புல வாழக்கூடியவங்களுங்க. அடுத்தவங்க காசுக்கு 5 வீச ஆசைப்படாத என் அருமை தமிழ் சொந்தங்களுக்கு பருத்தி பூவை உங்க பாதத்துல வைக்கிறங்க.
சிறப்பியா?
நடுவர் அவர்களே, நல்லவர் வல்லவர். போன கட்டாப்பு கேட்டால் நாம வேற பக்கம் ப்ரோக்ராம் வாங்கிட்டோம்னு வர முடியல. வந்தால் இந்த கட்டாப்பு நடுவர் மகாராசனே தான் வரணும்னு சொல்லி 4 வருஷம் கழிச்சு பழையபடி பட்டிமன்றம் போட்டிருக்கிறாங்க இளைஞர்கள நற்பணி மன்றத்தார். இப்பேற்பட்ட சனத்துக்கு நீங்க ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களே, கூட்டம் குறையாத கொண்டப்பு பாடாத முள்ளு முறியாத முறப்பு பாடாத எல்லாரும் ஒன்று சேர்ந்து 30 ஆண்டு காலமா இந்த தேர் இழுத்துட்டு போறாங்களே, அந்த தேர்ல ஒரு சங்கிலிக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி நீங்க இப்படி கட்டை போட்டு கொண்டிருக்கிறீங்களே, இது நியாயமா?
நான் சட்டை ஓட்டு தான் உட்காந்துருக்கேன், எங்கேயா கட்டை ஓட்டு உட்காந்துருக்கேன்?
ஏன் நடுவர் அவர்களே, வந்ததையும் ரூம் போட்டு கொடுத்து கூட்டிக்கிட்டு போய் அருமையா இட்லி போட்டாங்க, கிச்சடி போட்டாங்க, வாங்கி வாங்கி தின்னையே உனக்கு மனசாட்சி இல்லையா?
என்னையா பண்ணேனா?
ஏன் நடுவர் அவர்களே, அப்ப என்ன செஞ்சோம்னு நினப்பில்லாம தான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களா?
ஒண்ணுமே பண்ணலையா.
ஏன் நடுவர் அவர்களே, இந்த சனம் நாளைக்கு இடம் மாப்பிளம் மானங்கிட்ட மஞ்சுநாதா இப்படி பண்ணி போட்டியாடா நாளைக்கு நாக்கு மேல வரல போட்ட ஆறாலும் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
சொல்லியா?
வேற என் தாய்மாம்பை குமரேசன் இருக்கிறேன், செம்மலான் இருக்கிறேன், நாளைக்கு காரி துப்ப மாட்டானா? ஏட்டா இப்படியாடா எங்க ஊருக்குள்ள வந்து பண்ணிட்டு போனீங்கன்னு கேட்டா நான் இந்த மூஞ்சி கொண்டு எங்க வச்சுக்குவேன்? இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களை, பட்டிமன்றம் பேசுறதுக்கு இளைஞர்களா நற்பணி மன்றத்தார் நல்ல பேச்சாளரை தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா,
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னார். ரெண்டு பைத்தியக்காரர்களை கூட்டிட்டு வந்துருக்கிறீங்க.
ஏய், யாரையா பைத்தியம்? இது பைத்தியமா அது பைத்தியமா?
ரெண்டும் தான்.
இவன் என் தம்பி,
உன் தம்பி இருந்தா பைத்தியம் பிடிக்கப்படாதா?
அது என் மகையா?
ஆடாடா, மகளுக்கு பைத்தியமே வராதோ?
ஏய், அது சேலை கட்டிருக்கியா?
ஆமாம், ஊர் உலகத்துல எவ சேலை கட்டி இவ கட்டிக்கிறா அதிசயமா.
ஏய், இவன் வேட்டு கட்டியிருக்காயா?
ஆறு கட்டினாங்க வேட்டி நீ கட்டிக்கிறேங்க.
ஏய், இவனுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கு. என்ன கோச்சிட்டு போறியா? கோச்சிட்டு போற பெருசு இல்லம்மா. கோச்சிட்டு போறவளா தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாளா? உன் புத்தி விடாது போல இருக்கேன். ரெண்டு பாட்டில் எடுத்துட்டு போற, ஒன்று உனக்கு, இன்னொன்று உங்க அண்ணனுக்கு திருவங்கடத்துக்கா? வேற என்ன எடுத்த?
இந்த மைக் டேய் உன்ற சாமான போச்சு.
ஏப்பா பட்டிமன்றம் வர சொன்னா ஓன் செல்லு ஓச்சுரா.
செல்போன்
ஏன் செல்லு?
உங்க செல்லா
அடப்பாவியலா, உன்னை பட்டிமன்றத்தை வர சொன்னோமா, ஆட்டையை போட வர சொன்னோமா? பைத்தியம் சொன்னதுனால ஓம்ட்டு போச்சு, யாம்ட்டு பொருள் பூரா போகுது.
ஏங்க பை
நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. நான் கண்டிச்சு பேசுறேம்மா, நீ உட்காருமா. நான் திட்டுறேம்மா, நீ உட்காருமா. நான் பாத்துக்கிறேம்மா, நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன். ஏ
என்ன? நடுவர் அவர்களை பைத்தியம் முடிச்சாலும் நீங்க ஏற இறக்க பேசுறீங்க.
இது பைத்தியம் ஐயா.
ஆமாங்க
ரெண்டு பேரும் பாரியா, ரெண்டு பேரும் என்ன படிச்சிருக்காங்க தெரியுமா?
நடுவர் அவர்களை, நீங்க படிச்சு பட்டமாக்கி வேலையிலிருந்து என்ன பிரயோசனம்? அவி ரெண்டு பேரும் படிச்ச பைத்தியம்.
ஏய், என் தம்பியை எனக்கு வந்து 22 வருஷமா தெரியும்.
அந்த இளவெடுத்தவன 27 வருஷமா தெரியும்.
அத எனக்கு 10 வருஷமா தெரியும்.
அவளை எனக்கு 9 வருஷமா தெரியும்.
ஏய், இது ரெண்டு என்ன பைத்தியம் ஐயா?
ஆமாங்க.
ரெண்டு பைத்தியம் கிடையாது, ரெண்டுமே லூசு.
அப்புறம் ஆறு ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழுக்க லூசு. நடுவர் அவர்களை, நல்ல தலைப்பு, அற்புதமான தலைப்பு, காசு வேலத்தில் பேச வேண்டிய தலைப்பு, இளைய நிலாவில் இறக்க வேண்டிய தலைப்பு. ஆமா, என்ன தலைப்பு?
போயிட்டு வாங்க, அடுத்த வருஷம் 31வது ஆண்டுல சொல்றேன்.
அதுவும் நாம தான் பட்டிமன்றம். நாம இல்லாமல் இளைய நிலா பட்டிமன்றம் நடத்திடுவாங்களா? நடத்தத்தான் விட்டுருவனா? தலைப்பு என்னங்க?
இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
நான் என்ன தலைப்பில் பேசணும்?
நீங்க சட்னியில பேசுங்க.
நடுவர் அவர்களே, மனமானாடு இட்லி வேணும்னா குடு குடுன்னு உள்ள இறங்குறதுக்கு சட்னி தாங்க பெஸ்ட்டு. சாம்பார்னா 5-6 பண்டத்தை போட்டு அரைச்சிட்டு கிடக்கணும். சட்னி தேங்காய் எடுத்தமா போட்டு கல்லை வச்சமா அம்மி எடுத்தமா நாலு நசுக்கு நசுக்கணுமான்னு சொல்லி எடுத்து வச்சு சாப்பிட்டா அடா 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 குடுக்கு குடுக்குன்னு 7 இட்லி உள்ள இறங்குமுங்க. ஒரு அடசலுக்கு 12 இட்லிங்க. நான் 2 அடசு திம்பணுங்க. அது தேங்காய் சட்னியில பொட்டுக்கடலை போட்டா பொட்டுக்கடலை சட்னி, வேர்க்கடலை போட்டா வேர்க்கடலை சட்னி, பாசிப்பருப்பு போட்டா பருப்பு சட்னி, துவரம்பருப்பு போட்டா துவரம்பருப்பு சட்னி. ஆகலால் இட்லிக்கு தேவை சட்னியே நல்லதுன்னு நல்லபடி தீர்ப்பை வழங்குங்க.
நீங்க பேசியதை நான் சபை குறிப்பிலிருந்து நீக்குகிறேன்.
ஏங்க நீக்கிறீங்க?
நான் சொன்னது தக்காளி சட்னி, நீங்க சொன்னது தேங்காய் சட்னி.
ஆமா, தேங்காய்க்கு பதிலாக தக்காளி போட தக்காளி சட்னி. தலைப்பை சொல்லுங்கன்னா இட்லியே
தலைப்பு தெரியாம யாரா பேசுவானா ஐயா?
சொல்லுங்க. நீங்க நடுவரில் சொல்லுங்க.
ஏற்கனவே சொல்லித்தானே நான் ஆரம்பிச்சேன்.
நான் இப்போ தூங்கிட்டேன்.
தூங்குனவனுக்கு காசு கொடுக்க முடியுமா?
சொல்லுங்க, தலைப்பு இருக்கா?
பொற்காலம்.
என்ன பொற்காலம்?
நினைத்தாலே இனிக்கும் பொற்காலம்.
வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி?
வயல்வெளி காலம்.
நடுவர் அவர்களே, வாட்ஸ்அப் காலத்தை நினைக்க முடியுமா இந்த காலத்துல? மாரியாத்தா சாட்டினா மக்களுக்கு சந்தோஷம், மாவரிசி பண்ணிட்டா மாமியாளுக்கு சந்தோஷம், பணம் காசு கேட்கலினா புருஷனுக்கு சந்தோஷம், புதுச்சேலை எடுத்து கட்டிக்கிட்டா பொண்டாட்டிகளுக்கு சந்தோஷம். இந்த டிவி வந்ததுக்கு அப்புறம் ஊர் பயலுக்கு ஊரா சந்தோஷம்.
ஏன்
ஆற பாரு டச்சு, புருஷன் ஒரு பக்கம் டச்சு, பொண்டாட்டி ஒரு பக்கம் டச்சு, பிள்ளை ஒரு பக்கம் டச்சு, பையன் ஒரு பக்கம் டச்சு, குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நோ டச். ஆறாள் வாய் விட்டு பேசுறாங்களா வாட்ஸ்அப்பில் பேசுறாங்க, முகம் பார்த்து பேசுறாங்களா முகநூலில் பேசுறாங்க, இன்ஸ்டாவில் எல்லாம் இஷ்டத்துக்கு பேசுறானுவோ. வெடிய வெடிய கடலை போட்டு கடலை போட்டு காது கருகி கொண்டிருக்கிறாங்களே. இந்த காலம் ஒரு நல்ல காலம். இதுக்கு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வெக்கமில்லாத வந்திருக்கிறீங்க.
பார்த்து துப்பியா, மைக்கு புதுசு.
தள்ளி தந்துப்புனே. நடுவர் அவர்களே, எங்க காலம் எப்பேற்பட்ட காலமுங்க. ஒருத்தரை கடிஞ்சு பேச தெரியுமா? ஒருத்தருடைய சொத்து காசுப்பட்டமா உழைச்சு சாப்பிட்ட காலம் எங்க வயல்வெளி காலம்ங்க. அப்படி வாழ்ந்தமுங்க. நான் கேட்கறேங்க, ஒரு பொம்பளைக்கு எதுங்க அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கோடாளி கொண்டு போட்டு ரோட்ல நடந்து போனா காசி வாழத்து மாரியாத்தாலே ரோட்ல வர்ற மாதிரி. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவன் ஒரு மாடு வாங்க, வித விதைக்க, பொண்ணு பார்க்க, வயக்காடு கிரையம் பண்ண, ஒரு இடம்புட்டோட குடி போவோம், புதுசாக ஒரு கல்யாண மண்டபத்துக்கு புக்கு பண்ண போறவன் அந்த மகராசி மூஞ்சியில் முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு.
விளங்கும்.
இந்த காலத்துல அக்கா நான் பேசுறது நல்லா கேட்டுக்குங்க. காசி வாழத்து பொம்பளையில யாரையும் பேசல. நீங்க எல்லாம் நல்லவியோ, உங்களை நான் பேசவே இல்லை. நான் பேசுறது பூரா குப்பி வாழத்துக்காரிகளை மட்டும்தான் பேசுறேன்.
ஏன்னா நீ வீடு போகணும்ல.
உருப்படியாக ஊடு போய் சேரணும். பூரா சந்து சந்தா இருக்குது, எந்த சந்தில் மூட்டு நாள் இருட்டாக கிடக்குது. ஏதாச்சும் பொம்பளை சேவை கட்டி தூக்கிட்டு வந்தால் ஆறு இடம் வேசனி அப்படின்னு. அதனால அந்த வம்புக்கே நான் வர்றதில்லை. என் பொண்டாட்டி சொன்ன, மாமா மூச்சு பூரா பிம்பிள்ஸாக வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. நான் சொன்னேன், மாட்டுச்சாணி போட்டு கழுவு அம்மனி சுத்தமாக போயிருமுனே.
யாராவது மாட்டுச்சாணிய முகத்துக்கு போடுவாங்களா ஐயா?
அவளை அப்படி தங்க கேட்டா, ஏண்டா அறிவு கட்டவனே மாட்டுச்சாணி வாசல்ல போட்டு வலிப்பாங்க, நீங்க என்ன மூஞ்சியில் போட சொல்றீங்கன்னு கேட்டா. ஏக்கா நான் கேட்குற, கொரோனா காலத்தில் ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு மொழை பண்ணுமில்ல. பாரு, இப்போ பொங்கலுக்கு வீட்டு வாசல் போகிற மாட்டுச்சாணி போட்டு தானே மொழி இப்போ கோலம் போட்டிருக்கிறோம்.
ஆமா.
அப்போ மாட்டுச்சாணிக்கு எதுக்கு வாசல்ல போடுறது?
கிருமி உள்ள வரக்கூடாதுன்னு.
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி. அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
சோறு தான் சாப்பிட்டீங்களா?
இட்லி கிச்சடி கேசவம் கலரி கொடுத்த
அதுல நீ வந்து சக்கரை போட்டு சாப்பிட்ட.
நடுவர்
3 கரண்டி சக்கரை போட்டிருக்க, ரிப்போர்ட் வருது.
நீ வச்ச விளக்கு தாண்டா டேய் தாடி.
7 தாடி இருக்குது, எந்த தாடி சொல்லிட்டு. நடுவர் அவர்களே, என் மொண்டாட்டி சொன்ன அதெல்லாம் போடப்படாது, மரியாதையா 4500 ரூபா பணம் கூட நான் போய் பேசியல் பண்ணிட்டு வர்றோம்னா.
சரி,
என்னடி பேசியல்னு? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான். பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்?
எப்படி தெரியும்?
அது என்னடி பட்டர் பேசியல்னு கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல, பாலாடை, பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி படி படுக்க வச்சிருக்கான்.
பாலாடை
எவ்வளவு செலவுன்னு கேட்டா 4500 ரூபா சொன்னான். எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டுதுங்க. மொடச்சூர் சந்தையில சனிக்கிழமை மணிக்கு 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்து விட்டா வருஷம் 2 குட்டி போடுமில்லைங்க.
ஆமா, நீ சொன்னேன்னு தான் நான் போன வருஷம் வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடலை.
எங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கேடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுதே,
அது பொட்டையாரா இருக்கும் போடு.
அவ வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல,
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டு இருக்குது?
2 குட்டி.
நாளைக்கு காத்தால போய் அவன் சட்டை எட்டி பிடிக்க, அடே பாலா போன நெட்டக்காலா உன் வீட்டுல கெடா இல்ல, எம்மூட்டு கெடா சேர்ந்த உங்களோட பொட்டையாடு குட்டி போட்டுக்குது, ஒழுக்க மரியாதையா 2 குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவன் சண்டைக்கு வருவான்.
சண்டைக்கு வந்தா சொல்லுங்க, இளைநிலா நற்பணி மன்றத்துக்காரர் அத்தனை வரைக்கும் கூட்டிட்டு போய் பஞ்சாயத்து பண்ணுவா.
அவன் யாரு வந்தாலும் சண்டைக்கு வருவான்.
எதுக்குன்னு சண்டைக்கு வாரது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில் பங்கு கேட்ப, நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேட்பாயின்னு சண்டைக்கு வருவான்டா.
ஆட்டுக்குட்டியோ? நடுவர் அவர்களை 4500 ரூபா செலவு பண்ணி இந்த காலத்தில் இவன் இன்னொரு புருஷனா கட்ட போறா. தோட்டத்தில் வேலை பாருன்னு சொன்னா கேட்கணுமில்ல. அந்த காலத்தில் எங்க பெரியாம்பளை சொன்னா பொண்டாட்டிக்காரி கேட்டா குடும்ப சந்தோஷம் இருந்தது. இந்த காலத்தில் புருஷன் சொன்னா பொம்பளை கேட்கறாளா? கேட்கல. நான் திருப்பூர் பால் கொண்டு போயிட்டேன். உங்களுக்கு எப்படி பக்கத்தில் கோபி டவுன், எனக்கு பக்கத்தில் நம்பியூர் டவுன், எங்கள் ஊர் குப்பி வேலையும். பால் ஊற்றி போட்டு வந்து பார்க்குற பையன் மாடு மேய்ச்சிட்டு இருந்த பள்ளிக்கூடம் போட்டு வந்து, ஏன்டா டேய் நீ டியூஷனுக்கு போகிறது போட்ட மாடு மேய்க்கிற கொம்ப கடான்னு அம்மா பேசியல் பண்ண போயிட்டான்னா கோமரும வர்றதோ வெட்டு வண்டி விட்டம் போகிறதுக்கே வந்து போய் பார்க்குறேன், 4 பொம்பளை குண்டு குண்டா லலிதா வாட்டமே படுத்திருக்கிறாங்க உள்ள.
வரணும்.
அதில் எவன் பொண்டாட்டின்னு தெரியல. நான் மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அட அம்மணி, எவ்வளவு வாய் திறக்கல.
அம்மனே அம்மனியோ குச்சு குச்சு.
ஏன் அங்கதான் அனுமாருக்கு வெண்ண காப்பு சாத்துன மாதிரி மூச்சு பூரா வெள்ளை வெள்ளையானு மைதாமா படுத்துக்கிறாளா? இப்போ போன நாய் வீட்டு சாவி கொண்டு போயிட்டான். அந்த ஓனரமும் ஓரமாக நின்றுட்டு இருந்தது. நான் போய் ஏன் கண்ணே சம்சாரம் வந்தாலே பார்த்தியானே, உள்ள 4 லேடிஸ் இருக்கிறாங்க, யாரையோ சம்சாரம்னா அந்த இளவு தெரிஞ்சத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிடுவோன்னு 4 குந்தாடி உருட்டிட்டு கிடக்குறாளுவோ எவனு தெரியல சித்து எழுப்பிவிடு அப்படின்னு. அந்த அம்மா கேட்ட உனக்கு கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம் ஆச்சு அப்படின்னு. 5 வருஷமும் உங்களோட பொண்டாட்டி உங்ககிட்ட பொழைக்கிறாங்க, நீ அடையாளம் தெரியலங்கிற. அவன் மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவன் கேட்டான்.
நாங்கள் ரெண்டு பேசிட்டு இருந்தோம். அந்த கதவு சைஸாக திறந்துருந்தது. இந்த நாய் ஒன்று இருக்குமே மோசு மோசுன்னு,
ஆமாம், செர்மன் செப்பேடு,
செருமணி சப்பாடியில் பொம்பிரி, அந்த பொம்மிரி நாய் அது என்ன நினச்சி கதவு சந்தில் முட்டிக்கிட்டு உள்ள போனது.
பொம்மரி பொம்மரி நாய், பொம்மரி நாய்.
நீ பெத்த ஆத்தா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க காசி வாழத்தில், பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமா? அது கதவு சந்தில் போனது. சேர் மேலே படுத்திருக்கிறவளை பார்த்தோன்னே டப்புன்னு டேபிள் மேலே ஏறி சொலுக்கு சொலுக்கு சொலுக்குன்னு மூஞ்சி பூரா நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
அட நாயே,
இவ கேட்குறா, ஏன் மேடம் 4500 ரூபா பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசியில ரிமூவ் பண்ற நீங்க ஏன் 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாள். இந்த வாட்ஸ்அப் காலத்துல நாய் நக்கறக்கு 4500 ரூபா கொப்பம் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, 4500 ரூபா இருந்தா அந்த காலத்துல ஒரு ஏக்கரை வயக்காடு வாங்கி போடலாம். 4500 ரூபா இருந்தா 2 பேர் குடியிருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி போடலாம். இன்னைக்கு நாய் நக்கருக்கு 4500 ரூபா கொடுக்குற இந்த வாட்ஸ்அப் காலம் நல்ல காலமா?
இல்ல,
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபா வச்சுக்கிறேன்.
வீக்கமா தான் தெரியுது.
தொங்குது பார்த்தீங்களா டவுசர்ல
எங்க அதான் தெரியுது தெரியுது. எவ்வளவு வச்சிருக்க
1,93,500 ரூபா.
மாப்பிள்ள? உலகத்திலே விலையுயர்ந்த டவுசரு உன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்போ திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
சுத்தி பூரா மாப்பிளமா இருக்கு, ஆஞ்சுட்டுருவாங்க. ஆச்சு. நடுவர் அவர்களே, இந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில் வைக்கிறேன்.
வை
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத காசி வாழைய மக்கா இளைநிலா நற்பணி மன்றத்தாரை சாட்சி வச்சு அந்த பணத்தை இந்த மேடையில் வைக்கிறேன்.
வை.
லலிதா அவர்களை தன்னோட முதுகத்தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுக்குறேன். இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
என்ன பண்ணணும்?
லலிதா அவர்கள் தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்கணும்.
அவ்வளவுலாம் வேணாம்யா, ஒரு 50 ரூபா காசு விட்றான்.
சரி,
இது முதுக நான் திரும்பி
எது அதுக்கெல்லாம் அவ புருஷா இருக்கிறான்.
அவன் தாண்டா உன் வழியா சொல்லி விட்டான்.
அறிவு கெட்ட நான் சொல்லி விட்டுருக்கிறான் பாரு எப்படி. நடுவர் அவர்களை, 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்கறக்காக இந்த காலத்து பொம்பளைங்க சாக்கெட்ல கதவும் நிலவும் சன்னலும் ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாள்.
அப்படி கேளு.
பாரு, முந்தானையில கல்லு பதச்சா முன்னால் இழுத்து இப்படி பார்க்கலாம். பாரு, கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம். என்னைக்கு ஜாக்கெட்ல முதுகுல லேடிஸ் பூரா கல்லை வச்சாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல் வந்து கிடக்க.
அங்கேருந்து இங்க எப்படி வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போல் இருக்குது.
எப்படியோ செலவு இல்லாம ஆயிருக்கு.
அதை விட ஒரு கொடுமை என்ற சம்சாரமுங்க, முதுகுல ஜாக்கெட்ல 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 குண்டை தொங்குட்டு இருந்தா போற டுமுக்கு டுமுக்கு நாடிக்கிட்டு போகுது. ஏய், எதுக்குடி ஜாக்கெட்ல நாடாங்கிற? நீ டவுசர்ல நாடா வச்சுக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சுக்கிறேன், இதுக்கு அதுக்கு சரியா போச்சு போங்கிறாளே, இது நாடா?
மாப்பிள்ள, உனக்கு ஒன்று தெரியாதே.
என்னங்க?
என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
சரி.
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை சாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட வாவி சண்டாளா.
ஏன்டா 2100 ரூபான்னு கேட்டேன். சார், உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300 நான்டா.
சரி.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. இவன் தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இப்போ காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள.
ஏங்க?
ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல.
எது?
மாற்றிட்டான்டா.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணான்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கேதாச்சா இருக்கணும் அப்படிங்கிறான்டா.
விளங்குச்சு.
மறுநாள் அதே டைலர் எங்கள் வீட்டுக்கு வர்றான்டா.
ஏங்க?
ஏன்டா வந்தான்னு கேட்டேன். சார் மேடத்தை வர சொல்லுங்க சார், ஜன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறங்கிறானே. இந்த காலம் நல்ல காலமா?
நல்ல காலமாங்க, வாழவே கூடாதுங்க.
வாழலாம் அந்த காலத்துல? வாழவே கூடாது.
வாங்க. உடலழகை ஊரு மச்ச. நடுவர் அவர்களே, இந்த காலத்துல ஆம்பளை எது பொம்பளை எதுன்னு கண்டுபிடிக்க முடியுதா? ஆம்பளை போடுற துணி பூரா பொட்ட புள்ள போடுற ஐயா.
கரெக்ட்.
ஆம்பளை போடுற டீ ஷர்ட்டை போட்ட புள்ள போடுற, ஆம்பளை போடுற டவுசரை போட்ட புள்ள போடுற, ஆம்பளை போடுற பேண்ட்டை போட்ட புள்ள போடுறாளே. என்னைக்காவது ஆம்பளை பயிலுவோ பொட்ட புள்ளை போடுற சுடிதாரை போடணும்னு ஆசைப்பட்டிருக்கிறோமா? ஆசைப்பட்டிருக்கிறாங்களே இந்த காலத்தில்.
இல்லையே.
என்னைக்காவது ஆம்பளை பயிலுவோ பொட்ட புள்ளை போடுற நைட்டி போடணும்னு ஆசைப்பட்டிருக்கிறோமா? இல்லை என்னைக்காவது ஆம்பளை பயிலுவோ பொட்ட புள்ளை போடுற லெகின்ஸ் தான் போடணும்னு ஆசைப்பட்டிருக்கிறோமா ஐயா? ஏங்க சிரிக்கிறீங்க?
இல்ல உனக்கு லெக்கின்ஸ் போட்டா எப்படி இருக்கும் நினைச்சு பார்த்தா சிரிப்பு வந்துருச்சு.
நல்லா சுடுகாட்டில் வந்த பேய் மாதிரி இருப்பேன், காட்டு பிசாசாட்டா.
காட்டு பிசாசு மாதிரி இருப்பேன்.
எதுக்குங்க இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் சரிசமம்னா கல்வியில சொத்துல வேலை வாய்ப்புல சரிசமமா இருங்க. ஆனா ஆம்பளை ஆம்பளையா இருங்க, பொம்பளை பொம்பளையா இருங்க. ஆனா அப்படி இருக்கிறீங்களா?
இல்லையே.
அல்ல கெரா பார்த்து இந்த பசங்க மசுறு வெட்டுற அழகை பார்த்துட்டு அடா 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 அப்படியே அள்ளி முத்தம் கொடுக்கல. அன்னைக்கு பார்க்குற ஒருத்தன் நாய் நக்குன்னு மாதிரியே நக்கிட்டு வரேன். ஏன்டா காசு கீசு கொடுக்காத விட்டியாடா பார்பருக்குங்கிற? இல்லை இது ஸ்டைலு அப்படின்னா. அப்புறம் பார்க்குற 4 மசுறு மட்டும் நட்டுக்கிட்டு நிக்குது. இது என்னடான்னு கேட்டா இதுதான் அக்கப்போர் கட்டிங்க அப்படிங்கிற, வைக்கப்போர் கட்டிங்க.
அது வைக்க போற கட்டிங்கடா.
அப்புறம் பார்க்குற ஒருத்தன் 3 கோடு போட்டுக்கிட்டு வந்தேன். என்ற கோடு அப்படின்னு, இது பைபாஸ் ரோடு அப்படின்னு அழுத்தி சொல்லாதரா இதுக்கும் டோல்கேட் வச்சிருவாங்கன்னு. நடுவர் அவர்களே, ஒரு ஒழுக்கம் உண்டா, ஒரு பண்பாடு உண்டா இந்த காலத்துல? ஆனா அந்த காலத்துல நாங்க அப்படி இல்லைங்க. பெரியவங்க வாராங்கன்னா தடா உடான்னு எந்திரிச்சு நிற்போமுங்க. அவங்க வயசுக்கு மரியாதை கொடுத்தோமுங்க, அவங்களோட அனுபவத்துக்கு மரியாதை கொடுத்தோமுங்க. இந்த காலத்துல யாரால மதிக்கிறாங்களா ஐயா?
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களை நல்லா பாருங்க. அன்னைக்கெல்லாம் பொழுதுக்கு பொம்பளை பாடுபட்டாங்க. இன்னைக்கு காசு வேலையை ஊடாய் போச்சு. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால பூரா நெல் வேலையில காடு எல்பிபி வாய்க்கா தண்ணி ஏகமா பாய். காத்தால 7 மணிக்கு சேலை தூக்கி கட்டிட்டு பொம்பளை குமிஞ்சான்னா காசு வேலத்துக்காரியம் 3 மணிக்கு ஒரு ஏக்கரை நெல் நட்டு போடுவாளுங்கோ.
7 மணிக்கு அறுப்புக்கு அருவாள் எடுத்தானா மத்தியானம் 1 மணிக்கு ஒரு ஏக்கரை காடு அறுத்தாயிரு. அப்படி வம்படியே பாடுபட்ட மண்ணு இந்த மண்ணுங்க.
ஆ
பொழுதுக்கு பாடுபடுவாங்க, எருமேப்பாங்க. ஊடு தவறாத 10 எருமை 15 எருமை இருக்கு. மாடுக்கு நாட்டு மாடு உத பட்டு பட்டுன்னு வீசு. ஆனா பொம்பளையில கண்டா குணமா நின்று பால் கொடுக்குமுங்க. அப்படி வம்பாடு பட்டாங்க. இன்னைக்கு தான் வெள்ளை வேட்டியாட்ட அரிசி, அன்னைக்கு கம்பு, ராகி, குதிரவாழை, தேனை, சாமை, இதுதான் சாப்பாடு.
ஆ
எடுத்து கம்பரிசி பிடிச்சா ஈடுறக்க மச்சாண்டா பொண்டாட்டி குழந்தை பொண்டாட்டி வாசல் ஒல்லு போட்டிருப்பாங்க. ரக்கம் எப்படி போடுவாங்க தெரியுமா? 4 முளை ஒல்லுக்குள்ள
so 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 நிப்பாட்டிட்டியா பாட்டா?
கம்பு குத்தி புடைச்சு சோறு மாக்கியாச்சு.
நான் குத்துனது இன்னும் புடைக்கலப்பா.
இன்னும் புடைக்கல. அந்த கமஞ்சோ துரண்டை எடுத்து போட்டு 3 உருளை தின்னுவோ டாம்பளை காத்தால 7 மணிக்கு ஏறு போட்டுனானா 4 மணிக்கு வர காடு ஓட்டுனானுங்க.
ஆ
இந்த காலத்துல பொம்பளை எவ்வளாச்சும் விட்டுட்டு வெளியே வராளோ பொழுதா ஒழுக்கி டிவி.
ஆ டிவி
6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு அன்னம், 7:30க்கு கயல், 8 மணிக்கு நாடகம், புது நாடகம்டா ராமாயணம்.
ராமாயணம். ராமாயணம்னா இருக்கு.
8 மணிக்கு 3 முடிச்சு, 8:30 மணிக்கு இது என்னமோ நாடகம் போடுறானே, அது மறந்து போச்சு,
இது சிந்தில் கப்பா.
சிந்தில் கபால். 9 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 9:30 எதிர் நீச்சல், 10 மணிக்கு மல்லி, 10:30 மணிக்கு தான் என் பொண்டாட்டி அடுப்புல வைப்பா கொல்லி.
இதை சொல்லி
விளங்குமா குடும்பம்? பொழுதா
அன்னைக்கெல்லாம் எப்படியா பெத்த தாய் எப்படியா சாப்பாடு போட்டா?
நடுவர் அவர்களை நல்லா கேட்டுக்குங்க.
ஏ
பட்டிமன்றம் முடிச்சு வீடு போனா எங்க அம்மா ஏன் சாமி காசு வேலையும் போனீங்க, ஏடா மாமச்சன் கூட்டமில்ல சோறு போட்டாங்களா, ஏடா கொத்த வேலையை பார்த்தியா, மாமன் இருந்ததாடா? அம்மா அதெல்லாம் அருமையாக சோறு போட்டாங்கம்மா, சூப்பராக இருந்ததுமா. இட்லினா அடாடாடாடா அந்த கிச்சடி சூப்பராக இருந்ததுமா. தே நீ போய் படுத்தினே எந்திரிக்க மாட்டே, வா கையை காலை கழுவுவோம். நான் கையை காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போறக்குள்ள கல்லு காஞ்சாயிரு.
ஏ
டேய் வெள்ளைக்கோழி இருந்தது மூணாம் பள்ளியில் வாங்கினது, நேத்தா மொதல் மொட்டு வச்சது, இந்தா ஒரு மொட்டு தோசை போட்டு தாரேன். உங்க அக்கா ஊர்லேருந்து வந்தப்போ பருப்பொடி கொடுத்துட்டா, இந்தா மொறு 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 மொறுன்னு பொடி தோசைன்னு போட்டு தாரேன். தே நேற்று நெய் காய்ச்சின்னு சனிக்கிழமைன்னு இந்தா நெய் தோசை போட்டு தாரேன். நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் நெய் பெத்த தாய்ங்க வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசைட்டு போட்டாளுங்க.
ஏ
எங்கள் வயல்வெளி காலத்தில் இப்போ வாட்ஸ்அப் காலத்தில் வீட்டில் ஒரு மகராசி இருக்காளுங்க, சில் சில் ராணி சிலேப்பி மேனி, என் பொண்டாட்டி தாங்க.
யாரு? ஓஹோ,
ஒரு தோசை தாங்க கல்லு ஊற்றிருப்பா. மாமா போதுமா, அடி ஒன்று தான் ஊற்றிக்கிற ஊத்து, மாமா போதுமா மாமா போதுமா போதுமா போதுமாங்கிறாள்.
பாதுமா பாதுமா பாதுமா.
இந்த தோசை தின்னு இந்த டேக்லேர் கீழே விழுந்து செத்தன்னு கேட்கறேன் நான்.
இப்படித்தான் ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா தோசை சொல்லுப்பா? இது எவ்வளோ பெரிய குண்டான் தான் வச்சுருக்கா, ஒரு குண்டை. அதில் 2 கரண்டி மாவை போட்டு தண்ணியை ஊற்றி கலக்கி என்கிட்ட வருவா. மாமா தோசை ஊற்றுவேன்.
ஆமாம், தோசை ஊற்றவ ஊற்றிட்டீன்னு சொன்னால் மொதல் தோசை முருகலாக வரும், நெய்யோடு வரும்.
அடடா.
ரெண்டாவது தோசையில் நெய்யே இல்லாமல் வரும். மூணாவது தோசை ஊத்தப்பமாக வரும். அப்படின்னா அதோட முடிச்சுக்கடா லூசு பயிலேன்னு அர்த்தம்.
நடுவர் அவர்கள், ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க? காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலை வெட்டி ஓடுறோம். மத்தியானம் வெந்ததோ விதியோ டிப்பன் போச்சியில் போட்டு தாரா திங்கிறோம். ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சோறு அந்த நைட்டு சோறு தானுங்க. அந்த நைட்டு சாப்பாட்டை எந்த பொண்டாட்டியாவது இந்த காலத்துல சந்தோஷமா பரிமாறுறாளா? கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகளுக்கு எது விரும்பும், வயதான காலத்துல மாமனா மாமியாளுக்கு என்ன பண்ணணும் நினைக்கிறாளாங்க?
ஆ
தட்டத்துல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பா. நீங்க வாட்டுக்கு வாரீங்க வாரீங்க, வீட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுதா? இருக்கோ பருப்புத்திட்டு வாரேன். உங்க அக்கா வாரமானா கணபதி வாழத்துல இருந்து வாரா. கணபதி வாழத்துல கடகண்ணியா இல்லையா? ஏங்க
எரியுது.
தைலத்தை மூக்கில் வச்சு எரியாத மணக்குமா? உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு வவுறு எரியுது.
நல்லா தண்ணி கலந்து குடிக்கணும்.
3 மாசம் ஆச்சு, இனிமேல் தான் ஆரம்பிக்கணும்.
இப்படித்தான் சொல்கிறேன்.
வரும்போது ஒரு கட்டப்பை கொண்டு வர்ற, போகும்போது 3 கட்டப்பையில் ஏற்றிக்கிட்டு போறோம். கொக்காக்காரி இருக்கோ ரசம் ஊற்றிட்டு வாரு. உன் தம்பி 5 கண்டாலும் செலவு பண்றேன், 50 கண்டாலும் செலவு பண்றேன். நாமளும் 2 புள்ள பத்து வச்சிருக்கிறோம்ல, உனக்கெல்லாம் எப்படித்தான் தொட்டையில சோறு இறக்குது? இருக்கோ தயிர் கொண்டு வரேன். எருமை தயிர் வேணுமா மாடு தயிர் வேணுமா? பால்ட்டா இருந்தா ஊத்துவேன். அவன் தின்னு போட்டு சாவிட்டு. அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. ஒருவன் நல்ல சோறு போடுற துப்பில் இந்த காலத்துல பேசுறதுக்கு நீ பொம்பளை இன்னொரு சாமர்த்தியமா மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறேன்.
உண்மையிலே இந்த பொண்டாட்டி எப்போ தெரியுமா சிக்கல் ஆரம்பிப்பா? நைட்டு சாப்பிடும்போது அப்போ தான் சாப்பாட்டை அள்ளி வாயில் வைக்க போவோம். அவள் சொல்லுவாள், சாப்பிடுங்க, உங்களை ஒன்று கேட்கணும். ஐயய்யோ, என்ன கேட்க போகிறான்னு தெரியலையே. செல்லேது எடுத்து பார்த்து விட்டாளா, இல்லை நம்ம பைக்கில் ஏற்றிட்டு போனது யாரும் போட்டு விட்டு விட்டாளுகளா? இந்த குழப்பத்திலே இவன் சாப்பிட்றது 10 நிமிஷம் சாப்பிட வேண்டியது அரை மணி நேரம் சாப்பிடுவான்.
கண்டிப்பா
இந்த குழப்பம் இன்னைக்கு தானே நடக்குது, அன்னைக்கு இல்லையே.
இந்த காலத்துலயும் அந்த காலத்து இல்லையே. நடுவரவர்களை நல்லா கேளுங்க. காசி வாழத்திலே யாருக்கு தண்ணி போடுற பழக்கம் இல்லையாமா. யாரும் குடிக்க மாட்டாங்க. ஆம்பளை கல்ல அந்த வாசமே என்னன்னே தெரியாது.
கூட்டத்தில் சலசலப்பு தென்படுது.
மாக்கண கொம்பு பக்கந்த யாருக்கெல்லாம் தெரியவே தெரியாது.
ஓஹோ,
அப்படிக்கு இப்படி தண்ணி போட்டு போய் வீட்டில் படுக்கிற ஆம்பளைகளுக்கு மஞ்சுநாதன் ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
என்ன ஐடியா?
மப்பிளை போய் வீட்டில் படுக்கிறதா இருந்தா டவுசரில் பணம் இருந்தால் எடுத்து உஷாராக ஒளி வச்சுக்கிட்டு தூங்கணும்.
ஓ,
ஏமாந்து பணத்தோட மப்பிளை போய் வீட்டில் படுத்தீங்கன்னா டவுசர் இருக்கு, வெடிச்சு காத்தால பணம் இருக்காது.
நீ போய் டீயை கடையில் கோல்டனில் வாங்கி ஒரு டீயை குடிச்சு போட்டு கையை உள்ள விடுவ, காசு எடுத்து அங்கே இருக்காது. வீட்டில் வந்து ஏய் பணம் இருந்தது எங்கடி, நீ தண்ணி போட்டு எங்கே போய் கிடந்து அங்கே போய் பாரு, என்ன எனக்கு கேட்குறேன் போயா அப்படின்ட்டு போயிடுவா. உஷாரா இருக்கணுமுங்க இந்த காலத்தில்.
உண்மை மாப்பிள்ள. எங்க ஊர்ல ஒருத்தன் தீபாவளிக்கு போனஸ் வாங்கிட்டு வந்தவன் தண்ணியை போட்டு 10,000 ரூபாய் டவுசரில் வச்சுட்டு வீட்டில் படுத்துட்டான்டா.
சரி,
காலையில எந்திரிச்சு பார்த்துருக்கான்டா, பணத்தை காணாமடா.
ஐயோ எப்படிங்க கண்டுபிடிச்சா?
இவன் பொண்டாட்டி தாண்டா எடுத்திருக்கா. இவன் பொண்டாட்டி எடுத்து அவங்க அம்மா விட்டு கொடுத்து விட்டுருக்காடா.
ஏங்க பொண்டாட்டிக்காரி எடுத்துன்னு கேட்டாலும் 1000 சத்தியம் பண்ணுவாங்க. அப்பனா அப்படித்தான் வளர்த்துனாங்களா? ஈ உம்பா அவ அம்மா வீட்டுக்கு கொடுத்தது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
இவன் டவுசரோட எடுத்து கொடுத்து விட்டுருக்காடா. அங்கே போனால் மாமியா வீட்டில் இவன் டவுசர் கொடியில காஞ்சி கிடந்திருக்கடா. அவன் மாமனாரும் டவுசர் லூசா இருக்குன்னு டக்கு பிடிச்சி போட்டு தெரிஞ்சிருக்கான்டா.
மானங்கட்டு இந்த காலம் மானக்கட்ட காலமுங்க.
இந்த வாழ்க்கை வாழலாமாடா? ஆஹா,
நல்லா நினைச்சு பாருங்களுங்க. ஜல் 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 என்னும் சேலங்கை ஒலி, அப்படி ஒரு பாட்டும் ஆகட்டு, பண்பாடாகட்டு, ஒழுக்கமாகட்டு, அடுத்தியில மதிச்சதாகட்டு எங்க வாட்ஸ்அப் காலத்துல ஒன்றும் கிடையாதுங்க.
சலங்கை ஒளி.
ஆனா வயல்வெளி காலத்துல தாங்க எல்லா பண்பாட்டையும் கொண்டாந்து சேர்த்து இருக்குதுங்கிற நல்ல தீர்ப்பை நீங்க வழங்கும்படி கேட்டு 1000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணலாம், 10,000 பேருக்கு சோறு போடலாம், கோடி ரூபாய் கொண்டு போய் கோயிலில் காணிக்க போடலாமுங்க. அது சொர்க்கத்துக்கான வழி இல்லை. பெத்த தாய் தாப்படுங்க இந்த காலத்துல சாக வரைக்கும் சோறு போடுங்க, அதுதான் இறைவனை போல ஒரே வழி என்று சொல்லி வாழ்க விவசாயம், வளர்க விவசாயி, ஓங்குவன் புகழ், நீங்கியவன் வறுமை. விவசாயம் பண்றவனு பொண்ணு கொடுங்கய்யா, நல்ல வருஷம் ஒரு புள்ள பெத்து கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். உண்மையிலே மஞ்சுநாதன் அருமையா பேசியிருக்காரு. உண்மையிலே இந்த மேடையை பார்க்கும்போது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குங்க. நம்ம வீட்டில் திருமணம் பண்ணாவோ இல்லை நம்ம வீட்டில் விழா வச்சோம்னா வாழை மரம் கட்டுவோம். ஆனால் இந்த இளைய நிலா நற்பணி மன்றம் இந்த விழாவை வாழை மரம் கட்டி அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க பாருங்க. தன் வீட்டில் நடக்கிற விழா மாதிரி நடத்துகிறாங்க. அதனால தான் வாழையடி வாழையா 30 வருஷத்துக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. பார்த்தா ரோட் தெருவில் பார்த்தோம்னா கோலமாக போட்டிருக்காங்க, கோல போட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் கோலம் போட தெரிகிறது இல்லை. இது மாதிரி போட்டிகளை வச்சாவது அந்த பிள்ளைகள் கோலம் போட்டு பழகும். அப்படி கோல போட்டி வச்ச இந்த இளைய நிலா நற்பணி மன்றத்துக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். கோல போட்டிகள்லாம் வைக்கணும் சார். இன்னைக்கெல்லாம் கோலம் போட தெரியல. ஆனால் என் மனைவி அவ்வளவு அழகாக கோலம் போடுவான். போன பொங்கலுக்கு அப்படியே பசுமாடு மாதிரியே அழகாக அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சிருந்தா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கோலத்திலே. காலையில் பார்க்குறேன், அது மேலே ஒரு காளை மாடு வந்து படுத்து கிடக்கு. நெசம் மாடுனே நம்பி சூனு விரட்டி விட்டேன். ஒரு கண்ணுக்குட்டி எந்திரிச்சு ஓடுது. முடிகிறதுக்குள்ள கண்ணுக்குட்டி ஓட்டு. இப்போ அந்த அளவுக்கு தத்ரூபமாக வரைவா. இந்த வருஷம் என் ஃபோட்டோவை அப்படியே வரைஞ்சிருக்கா.
ஏண்டி அவ்வளோ பாசமான்னு கேட்குறேன். அப்போ தான் வர்றேன் போகிறோம்லாம் மிதிச்சுட்டு போவான், அதுக்காக தான் வரைஞ்சி வச்சிருக்கேன் அப்படிங்கிற ஐயா. இவ்வளோடவும் வாழ வேண்டியது இருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் வயல்வெளி காலத்தில் வலிச்சா புள்ள, இப்போ கிழிச்சா புள்ள. ஒரு காலத்தில் பிறந்த ஊரா புள்ள, இப்போ பிறக்க ஊரா கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. ஒரு காலத்தில் குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில் எது பிரசவ வார்டுனே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்கம் அழுவும், புள்ள ஒரு பக்கம் அழுவும். போன மாதம் என் குழந்தையா குழந்தை பிறந்துச்சு. ஏய் எனக்கு ஏன்டா அழுச்சு, என் சகலைக்கு போய் சொல்லுங்கிறான்.
வாழ்த்துக்கள்.
குழந்தை பிறந்ததை பார்க்க போகிறேன், தாய் அழுவலை புள்ளை அழுவலை புருஷன் கிடந்து அழுது கிடக்கிறேன். நீ ஆண்டா அழுகுறாங்க கேட்குறேன். ஆப்ரேஷனுக்கு 1 லட்ச ரூபா பணம் கட்டணும் நான் தாண்டா அவங்க கிடந்து அழுது கிடக்கிறேன். அதையும் பிரித்து விட்டுருக்கானுங்க பாருங்க. மொதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா.
மூணாவது பிரசவம், நாலாவது பிரசவம்.
நான் கட்டுவேன், நீ கட்டு. உனக்கு பிரசவமே வேணாம், பேசாமல் உட்காந்துரு, அதான் நல்லது. மாடிப்படி ஏற முடியாமல் குப்புற விழுந்து எழுந்திருக்கிறேன். எப்போ பிரசவம் பார்க்குற நீ? ஊர் உலகமே அங்கே வாட்ச்மேன் வந்து என் கதவை தட்டி சொல்கிறாரு, சார் உங்கள் பொம்பளை ஆள் கீழே விழுந்துச்சு. அது ஏன் பொம்பளை இல்லையா, டீமுக்கு வந்த பொம்பளை இல்லை அப்படின்னு சொல்கிறேன் நான். மாற்றி சொல்லாத அப்படின்னு. வாழ்க்கை அவ்வளோ சிக்கலில் இருக்குது. லைட்டாக பனித்துளி விழுவுற மாதிரி தெரியுது. நான் இடைக்கீடுகளை குறுக்கீடுகளை குறைத்து கொண்டு உடனடியாக பதில் சொல்ல வருகிறார் பேராசிரியர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா.